ஆனால் எந்த சாதிக்காரனையும் கொலை செய்யவில்லை. மதத்தை எதிர்த்தார், ஆனால் எந்த மதத்தை மதவாதியையும் கொலை செய்யவில்லை. பெண்ணடிமையை எதிர்த்தார், ஆனால் எந்த ஆணையும் கொலை செய்யவில்லை. இந்திய தேசியத்தை எதிர்த்தார், ஆனால் எந்த இந்தியனையும் கொலை செய்யவில்லை. கடவுளை எதிர்த்தார், ஆனால் எந்த வழிபாட்டு தடங்களையும் தலங்களையும் இடிக்கவில்லை. மூட நம்பிக்கையை ஒழித்தார், ஆனால் எந்த சாமியாரையும் கொலை செய்யவில்லை. அதனால்தான் அவர் தந்தை பெரியார். தன் வாழ்நாளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மாநாட்டிலே நான் ராமசாமி நாயக்கர் என்ற பட்டத்தை நான் திறக்கிறேன் என்று முழுமையாக பொதுவெளியிலே அறிவித்தவரை திட்டமிட்டு சாதியவாதியாக சித்தரிக்கும் காவி பயங்கரவாத ஒன்றிய அரசுக்கு எங்களது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ எங்கள் கலைக்குழு தோழர் உங்கள் முன் ஒரு பாடல்.
இது எங்கள் தமிழ்நாடு, தந்தை பெரியாரின் வீடு. அந்த காவிக்கெங்கு வேலை இல்லை, இது கருஞ்சட்டை காடு, கருஞ்சட்டை காடு. பெரியார் ஒருவர் இல்லை என்றால் பெண் கல்வி ஏது? உங்கள் மனு தர்ம மதில் சுவரை தடியால் உடைத்ததாறு? விதவை மறுமண சட்டம் திராவிட கொள்கை வேறு. பெண் தாடி கிழவன் இல்லை என்றால் நாட வெண்ணிற ஆடையோடு, வெண்ணிற ஆடையோடு. இன்று பெண்கள் சுதந்திரமாக நடக்கிறோம் என்றால், கல்வி கற்கிறோம் என்றால் அதற்கு பிரதானமாக காரணம் தந்தை பெரியார். தந்தை பெரியார் இல்லை என்றால் பெண்கள் அடிமையாகத்தான் இருந்திருப்போம். பெண்கள் என்பவள் இன்னைக்கு போக பொருளாக இருந்திருப்பாள். ஆனால் பெண்களுக்கு கல்வி உரிமை வழங்கி தந்தவர் தந்தை பெரியார். இன்னைக்கு காவிகள் சொல்லக்கூடிய பார்ப்பன பெண்கள் கூட சுதந்திரமாக வெளியே போறாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு தந்தை பெரியார் தான் காரணம். அப்படிப்பட்ட பெரியாரை பெண்கள் விஷயத்திலே கேவலப்படுத்திய இந்த சீமான் போன்ற கரிசடைகளும் இன்றைக்கு தந்தை பெரியார் சாதி இல்லைன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை இன்னைக்கு சாதி பேரை சொல்லி பாடத்திட்டத்திலே சேர்க்கும் இந்த காவி கும்பல்களையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தந்தை பெரியார் என்றால் அது சாதி மறுப்பு, தந்தை பெரியார் என்றால் அது பெண் விடுதலை, தந்தை பெரியார் என்றால் அது சமூக விடுதலை. அந்த வகையிலே தந்தை பெரியாரை உயர்த்தி படிப்போம். கார்பரேட் காவி பாசிஸ்டுகளை நாம் திரை காண்போம், அவர்களது முகத்திரையை கிழிப்போம்.